பள்ளிவாசல் அமர்ந்து திருமறை குர்ஆனை ஓதினால் அதன் மூலமாக சில சிறப்புகள் நமக்கு உண்டு என்பதை நபியனையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தராங்க. ஒரு தடவை நபியனையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே சகாபாக்கள் அமர்ந்திருக்கிறாங்க. சகாபாக்கள் வந்து சொல்றாங்க, என்னுடைய தோழர்களே, உங்களில் ஒருவர் ஒரு சந்தைக்கு சென்று, நபியனையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஃபுத்கான் அக்கீக் என்று சொல்லக்கூடிய இரண்டு சந்தைகள் இருந்தது. அந்த ரெண்டு சந்தைகளை ரசூலுல்லாஹ் குறிப்பிட்டு சொல்றாங்க. ஃபுத்கான் என்கின்ற சந்தையில் அல்லது அக்கீக் என்ற சந்தையிலே நீங்கள் சென்று அங்கே யாரிடத்திலும் சண்டையிடாமல், அங்கே பாவம் புரியாமல், ஏன்னா சந்தை என்பது நிறைய தீமைகள் நடைபெறக்கூடிய ஒரு விஷயம். நம்ம சந்தையில் ஒரு சாமானை வாங்க போகிறோம் என்று சொன்னால் கையில் நம்ம 1000 வச்சிருக்கிறோம். 1000 ரூபாய் பொருளை வாங்க போகிறோம் என்று சொன்னால் கடைக்காரன்ட்ட சில பேர் பொய் சொல்லுவாங்க, என்கிட்ட 900 தான் இருக்குது, நான் எடுத்துகிட்டு வந்தது 900 தான் வச்சிருக்கிறேன், நான் அது 1000 ரூபாய் எடுத்துகிட்டு வரல, 100 ரூபாய் என்கிட்ட கம்மியாக விலை குறைச்சி கேட்கணும்னா விலை குறைச்சி கேட்கலாம். 1000 ரூபாய் பொருளை நம்ம கேட்க போகிறோம், 900 ரூபாய்க்கு தாங்கன்னு கேட்கலாம். ஆனால் நிறைய பேர் என்ன செய்வாங்க, சந்தைக்கு போனாலும் இது போன்ற பொய் சொல்லக்கூடிய ஏமாற்றக்கூடிய ஒரு வழக்கம் வியாபாரிட்டும் இருக்கும், வாங்கக்கூடிய வாடிக்கையாளர்கள்ட்டும் இருக்கும். அப்போ அந்த மாதிரியான பாவமான காரியங்கள் நடைபெறக்கூடிய ஒரு இடம்தான் சந்தை என்று சொல்லக்கூடிய இடம். அதே போன்று சந்தையில் தான் அதிக சண்டைகள் நடக்கும், உறவு முறைகள் பிரியும். அதான் ரசூலா சொல்றாங்க, உங்களிலே ஒருவர் அகீக் அல்லது ஃபுத்கான் என்கின்ற சந்தைக்கு சென்று பாவம் செய்யாமல், அதை ஏமாத்தாமல், மோசடி செய்யாமல், இது போன்ற பாவங்கள் புரியாமல், உறவுகளை முறித்து கொள்ளாமல், சண்டையிடாமலும் இரண்டு திமில்கள் பருத்த ஒட்டகங்களை இலவசமாக பெற்று வருவதை யாராவது விரும்புவீர்களா? ரசூலா கேட்கிறாங்க. வெறும் உடனே சகாபாக்கள்லாம் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை, இது யாருக்கு தான் பிடிக்காது? சும்மா போயிட்டு ரெண்டு திமில்கள் பருத்த ஒட்டகம், சாதாரண ஒட்டகம் கிடைத்தாலே சிறப்பு, திமில்கள் பருத்த இரண்டு ஒட்டகம் கிடைப்பது என்பது மிகச் சிறப்பு. இதை நாங்கள் எல்லாருமே விரும்பத்தான் செய்வோம், யாருமே இதை வெறுக்க மாட்டோம் என்று சொல்றாங்க. உடனே நபியனையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்களிலே ஒருவர் காலையிலே அல்லது மாலையிலே பள்ளிவாசலிற்கு சென்று இரண்டு திருமறை குர்ஆனுடைய வசனங்கள், அத்தியாயங்கள் இல்லை, ரசூலுல்லாஹ் எப்படிப்பட்ட வார்த்தைகளை சொல்றாங்க, பள்ளிவாசலுக்கு காலையில் அல்லது மாலையில் சென்று திருமறை குர்ஆனுடைய இரண்டு வசனங்களை யார் ஓதி வருகிறாரோ அவர் இரண்டு திமில்கள் பருத்த ஒட்டகங்களை பெற்றுக்கொண்டதை விட சிறந்தவராக இருப்பார். மூன்று திருமறை குர்ஆன் வசனங்களை ஓதினால் மூன்று ஒட்டகங்களை பெற்றதற்கு அது சமமாக இருக்கும். நான்கு திருமறை குர்ஆனுடைய வசனத்தை ஓதினால் நான்கு திமில்கள் பருத்த ஒட்டகங்களை பெற்றதற்கு சமமாக இருக்கும் என்பதாக நபியனையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டியிருக்கிறாங்க. எவ்வளவு பெரிய நன்மைகள் நமக்கு கிடைக்கும்.